வணக்கம் சொந்தங்களே, Tirupur Kavya's Designer. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அளவு ஃப்ராகை வச்சு எப்படி பட்டுப்பாவாடை சட்டைக்கு அளவெடுத்து சட்டை தைக்கிறோம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஷோல்டரோட அளவு எட்டு இன்ச்சு வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம எடுக்க வேண்டிய அளவு மார்பு சுற்றளவு. உடம்போட சுற்றளவு பார்த்திங்கன்னா பத்து இன்ச் வருது. இது உடம்பு வந்து அந்த பாப்பாவுக்கு கரெக்டாக இருக்கிறதுனால நம்ம அதே பத்து இன்ச்சை நோட் பண்ணிக்கலாம். பத்து இன்ச்சு நோட் பண்ணிவிட்டு அவ்வளோதான். இந்த மூணு அளவு இருந்தால் நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணிக்கலாம். லைனிங்கை ரெண்டாக மடித்து போட்டுட்டு கரபாகத்துலேருந்து உயரம் பத்து இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்கேலில் ஷோல்டரோட அளவுக்காக கோடு போட்டுட்டு அது ஷோல்டரோட அளவு பார்த்திங்கன்னா எட்டு இன்ச்சு, அதில் பாதி நம்ம நாலு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆம் ஹோலுக்கும் அதே நாலு இன்ச்சு நம்மளுக்கு போதுமானது. நாலு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஆம் ஹோலுக்கு லைன் வரைஞ்சிக்கோங்க. லைன் வரைஞ்சிட்டு சுற்றளவு, பாடியோட சுற்றளவு பார்த்திங்கன்னா பத்து இன்ச்சு வருது. அதில் பாதி அஞ்சு இன்ச்சு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா போதுமானது. அஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது ஸ்கேலில் லைன் போட்டுக்கோங்க. அப்புறம் ஸ்டிச்சிங்க்கு ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. ஆம் ஹோல் ரவுண்டு சின்னதாக மார்க் பண்ணிவிட்டு மார்க் பண்ணின அளவுகளை ஸ்கேலில் கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டோம்னா இது வந்து பாப்பாவோட ப்ளவுஸு ஃப்ரண்ட்டு முன்பக்கம் இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம பேக் சைடு எப்படி பின்பக்கம் கட் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். பின்னாடி அளவுக்கு நம்ம கட் பண்ணுறதுக்கு துணியோட கரபாகத்தை அப்படியே எடுத்து மடித்து இந்த சைடு கொண்டு வந்துட்டு அதில் ஊக்குப்பட்டிக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டு தள்ளி வச்சுக்கோங்க. அந்த மடிப்பு பகுதியை தள்ளி வச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. சைடு, உயரம், ஆம்ஹோல் ரவுண்டு எல்லா மூணு சைடுமே நம்ம மார்க் பண்ணிவிட்டு நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். ஊக்குப்பட்டிக்கு அந்த ஒன்றரை இன்ச்சு விட்டிங்கன்னா இதுலேயே துணிலேயே நம்ம மடித்து எடுத்துக்கலாம். தனியாக நம்ம வந்து துணி கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதுக்காக ஒன்றரை இன்ச்சு விட்டுட்டு சைடு ஃபுல்லாக மார்க் லைன் போட்டிருக்கிறத கட் பண்ணி எடுத்துருவோம். எடுத்துட்டிங்கன்னா இப்போது ப்ளவுஸோட பின்பக்கம் நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா லைனிங்கை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இது. குழந்தைங்களோடது தைக்கிறது பார்த்தா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ஈஸியாக கட் பண்ணி எடுத்துடலாம். அப்புறம் ஃப்ரண்ட்டுக்கு ஆம்ஹோல் ரவுண்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டோம்னா கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லா உங்களுக்கு நீட்டாக வந்துடும். இப்போ எடுத்தாச்சு. நம்ம அடுத்ததாக மெயின் கிளாத்து எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மெயின் கிளாத்தும் அதே மாதிரி தான். நம்ம அரை மீட்ரு தான் எடுத்திருக்கோம் இந்த பாப்பாவுக்கு. அரை மீட்ருக்கு அளவான துணி தான் வந்திருக்கும். அதனால் நான் வந்து இப்போ கரபாகத்தை தான் கீழே போட்டு கட் பண்ணுறேன். இதுவும் ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இப்போ கரபாகம் கீழே வர்ற மாதிரி மடித்து எடுத்துட்டு கரபாகம் கீழே வர்ற மாதிரி நம்ம மடிச்சுக்கிறோம். மடிச்சுட்டு முன் பக்கத்தை வச்சு கொஞ்சம் கிளாத் அந்த கரபாகம் இது கோல்டு கலர் வர்றதுனால அதை விட்டுட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு சைடு ஆம் ஹோல் எல்லாம் அதே மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டிங்கன்னா இப்போது நம்மளுக்கு ஃப்ரண்ட் சைடு முன்பாகம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தபடியாக பின்னாடி எப்படி கட் பண்ணுறோம் அப்படின்னிங்கன்னா அதுக்கும் அதே மாதிரி ஒரு அரை இன்ச்சு துணி விட்டுட்டு பேக் சைடை கொஞ்சம் அந்த சைடு மடிக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு நமக்கு தேவைப்படுது. அதனால் அரை இன்ச்சு விட்டுட்டு கீழேயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிக்கிறது நல்லது. அப்போ தான் நம்ம துணியை நல்லா நீட்டாக எடுத்து அயன் பண்ணி தைக்கும் பொழுது கரெக்டாக வரும். அதுக்காக சைடு உயரம் ஆம் ஹோல் எல்லாமே அரை இன்ச் கொஞ்சம் எச்சா எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டு கட் பண்ணிக்கிறது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் துணி பத்தாததுனால நான் வந்து சோல் அதே அளவு ஆம் ஹோலுக்கு வச்சுட்டேன். நீங்கள் வெட்டும் பொழுது ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வெட்டிக்கோங்க. இப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் நம்மளுக்கு இப்போ ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக கழுத்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கழுத்து வந்து நம்ம மெயின் பீஸில் நம்ம கட் பண்ண போகிறதில்ல. அதுக்கு வந்து நம்ம ஃபோமில் கழுத்தோட அளவு வரைஞ்சி அந்த கழுத்துலேருந்து ஃபோமில் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கட் பண்ணி எப்படி தைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஃபோம் வந்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு சின்ன குழந்தைங்க அப்படிங்கும் பொழுது ஒரு ஒன்றே முக்கால் இன்ச்சு நீங்கள் ஷோல்டரோட கழுத்தோட அகலத்துக்கு வச்சுக்கோங்க. உயரம் வந்து கிராஸில் மூணு இன்ச் வச்சுக்கோங்க. மூணு இன்ச்சு வச்சுட்டு ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. மூணு இன்ச்சுக்கும் அங்கே மேலே ஒன்றரை இன்ச்சுக்கும் நீங்கள் வந்து இதுக்கு எக்ஸ்ட்ரா கீழே வைக்க வேண்டியது வராது. அதே ஒன்றரை இன்ச்சே நம்ம ஒன்றே முக்கால் இன்ச்சே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். அதை வச்சு ரவுண்டு வந்து கரெக்டாக போட்டுக்கோங்க. ரவுண்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு இன்ச்சு அந்த மேல் இதிலிருந்து மறுபடியும் ஒரு இன்ச்சு கேப் விட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ரவுண்டு ஃபுல்லாகவே ஒரு ஒரு இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. நான் வரையும் பொழுது நான் வந்து நெக்கு வந்து வேறு ஷேப்பில் வரைஞ்சிட்டேன். அதுக்கப்புறமா தான் நாங்கள் காலர் நெக்கு பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணினதுனால மறுபடியும் வெட்டும் பொழுது நான் காலர் நெக்காக மாற்றிருக்கேன். காலர்னால் அது சின்ன காலர் மாதிரி வரும் ஃப்ரண்ட்டில் மட்டும், அதுக்காக மாற்றி இருக்குது. வ வரையும் பொழுது நான் இந்த இந்த நெக் போட்டாச்சு. வெட்டும் பொழுது நான் மாற்றிட்டேன். இது அதுக்கப்புறமா மேலே வந்து கொஞ்சம் ஃபோமை விட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தோம்னா தான் நம்ம கழுத்து நகராமல் கரெக்டாக உங்களுக்கு வந்து அமையும். நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா வரும். கழுத்து கழுத்தோட ஷேப்பு எல்லாமே கரெக்டாக வரும்.
ஜக்கா வெட்டிட்டு இப்போ கழுத்து ஷேப்பை மாற்றினதுனால இந்த அந்த இடத்துல வரையும் பொழுது கொஞ்சம் பெண்டாகி வர்ற மாதிரி நம்ம வரைஞ்சிக்கலாம். கழுத்து எப்படி வரைகிறேன்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக ஒரு பெண்டு மட்டும் கேர்வ் போட்டுக்கோங்க. கேர்வ் போட்டுட்டு ஆம் ஹோ ரவுண்டை வந்து நம்ம கட் பண்ணக்கூடாது. அந்த கேர்வ் மட்டும் கட் பண்ணி அப்படியே ரவுண்ட் எடுத்துடணும். தனித்தனியாக வராத மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ ரவுண்டை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களோட கழுத்து ஷேப் பாருங்கள் இப்போ எப்படி வந்திருக்குங்கிறது ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள் எப்படி வருதுன்னு. இந்த மாதிரி நம்மளோட கழுத்து ஷேப் வந்துடும். ஃப்ரண்ட்டு நெக்கு இதுதான், இந்த அளவு தான் நம்ம வெட்ட போகிறோம். இப்போ பேக்கோட நெக்குக்கும் நம்ம வந்து ஃபோம்லேயே தான் ரெடி பண்ண போகிறோம். அது வந்து நீங்கள் அந்த கழுத்தோட பீஸ் எடுத்து வச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதே ஒன்றே முக்கால் இன்ச்சு. இது பேக் தட்டு பின் பக்கம் அப்படிங்கிறதுனால, குழந்தை அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு மூணு இன்ச்சு தேவைப்படாது. ஒரு ரெண்டு இன்ச்சு இருந்தாலே போதும். ரெண்டு இன்ச்சு ஒன் ரெண்டு இன்ச்சு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு இன்ச்சுக்கு நீங்கள் ரவுண்ட் கட் பண்ணிவிட்டு இந்த ஷேப்பில் ஃபோமை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபோம் கட் பண்ணி எடுக்கும் பொழுது மேலே அந்த கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சுக்கு விட்டுட்டு நெக் ஷேப்பு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இப்போ இது வந்து பேக் தட்டுக்கு உண்டான கழுத்து, கழுத்தோட அளவு வந்து இதுதான் உங்களுக்கு. பேக் தட்டுக்கு இந்த மாதிரியும் ஃப்ரண்ட் தட்டுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். நம்ம வந்து பாவாடை கிளாத்தில் தான் காலர் ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக காலருக்கு இந்த ஃப்ரண்ட்டு பாவாடையோட கிளாத்தில் ஃபோம் வந்து ஸ்ட்ரைட்டாக பீஸ் நம்ம ரெடி பண்ணி மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் தட்டுக்கு வந்து உள்ளே போகிறதுனால நம்ம அதுக்கு லைனிங் கிளாத்தில் வெட்டி எடுத்தாலே போதுமானதாக இருக்கும். அதே போல் நம்ம லைனிங் கிளாத்தில் பேக் தட்டுக்கு உண்டானதை கட் பண்ணி எடுத்துட்டு அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம எப்படி வச்சு தைக்கலாம் தைக்கலாம் அப்படிங்கிறத நான் ஸ்டிச்சிங் வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். அதனால் இப்போ இது வந்து கட்டிங் வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கிறோம்.
டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சொந்தங்களே.